Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ நலபாகம். இன்றைக்கி பச்சை சுண்டைக்காய் காரக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். நல்ல காரசாரமாக ஒரு குழம்பு ரெசிபி. பச்சை சுண்டைக்காயில் நிறைய நன்மைகள் இருக்குது. நிறைய சத்து நிறைஞ்ச இந்த சுண்டைக்காவை மாதத்தில் ஒரு தடவையாவது ரெண்டு தடவையாவது எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வாங்க இந்த குழம்பு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் பச்சை சுண்டைக்காய் ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். அந்த மேல் காம்பெல்லாம் எடுத்துகிட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம், அதையும் தோல் எடுத்துகிட்டு நறுக்கியோ இல்லை முழுசாவோ சின்னதாக இருந்தால் எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு இருபது பல் பூண்டு, பொடிசாக இருந்தால் அப்படியே முழுசாகவே வச்சுக்கோங்க. மூணு தக்காளி, அதை நம்ம தனியாக எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், கால் முடி தேங்காய். இப்போ ஒரு வெங்காயம் சைஸு புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இந்த கால் முடி தேங்காவோட இந்த ஒரு வெங்காயத்தையும் சேர்த்து தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ புளியும் கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். புளி ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாங்க, கரெக்டான பதத்தில் இருக்கட்டும். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கெலாம் நல்லெண்ணெய் சேர்க்கறது ரொம்ப நல்லாயிருக்கும். கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு பொரிஞ்சதும் சுண்டைக்காயும் முதல்ல ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். சுண்டைக்காயோட மேல் தோல் நிறம் மாறி வரணும். இந்த மாதிரி வதக்கி எடுக்கும்போது நமக்கு அந்த கசப்பு தன்மை இருக்காது. அதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயமும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த குழம்புக்கு மெயினாக கொஞ்சம் நல்லா வதக்கி கொடுக்கணுங்க. கொஞ்சம் சரள ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு பூண்டு, வெங்காயம், சுண்டைக்காய் எல்லாமே நல்லா வதங்கி இதிலே வெந்துடணும். அந்த அளவுக்கு வதக்கணும். இப்போது கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது காரம் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இது மட்டுமே போதும். இப்போது நம்ம தக்காளி மூணு தக்காளியை நான் அரைச்சி எடுத்துட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் ஒன்று சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒன்றா கலந்து விடுங்க. இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துருங்க. அதையும் ஒன்றா கலந்து விடுங்க. இப்போ நம்ம தேங்காய் வெங்காயம் அரைச்சி வச்ச மசாலா அது ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது ரெண்டையும் சேருங்க. சேர்த்து அதையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வைங்க, கொஞ்சம் ஹையில் வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை சிம் பண்ணிவிடுங்க.
அந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரணும். நம்ம வதக்கிறதுலேயே சுண்டைக்காயெல்லாம் இங்கே பாருங்கள், நல்லா சுருங்கி வந்திருக்கும். கசப்பே தெரியாது உங்களுக்கு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கடைசியில் கருவேப்பிலை சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஒரு கூட்டோடு சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் முட்டை ஆம்லெட் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.